ஹலோ ஆல், இன்றைக்கி வந்து Divya வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. பாருக்கு வந்து இனிமேல் கண்டென்ட்டே கிடையாது. அவளோட கண்டென்ட் என்னென்னா கமருதீன் கிட்ட தான் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இப்போ அது வந்து பிரேக் ஆகிடுச்சு. காலையில் வந்து வண்டி வண்டியாக வந்து டைலாக் பேசினாங்க. நேற்று கூட அதான் சொன்னாங்க, எழுபது நாள் முடிஞ்சிருச்சு, இனிமேல் வந்து பாருக்கெல்லாம் வந்து கண்டென்ட்டே இல்லை, அதனால் அவங்களோட ஆட்டம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சேதுபதி முன்னாடி சொன்னாங்க. சரிங்க, அப்போ இவங்க ஏதோ பெரிய ஆட்டம் ஆடுறாங்க, இல்லைனா இவங்களுக்கு வந்து பெரிய கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து வேறு மாதிரி பண்ணுவாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி ஸ்க்ரீன்லேயே தெரியல. ஒரே ஒரு சீனில் மட்டும்தான் வந்து டைரெக்டாக பேசுகிறது பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டு கும்பலோட கும்பலாக தான் சுற்றிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க வந்து என்ன கண்டென்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பேசுகிறாங்க. இதுக்கு வேறு பிஆர் இருபது லட்சம் பிஆர் செலவு பண்ணி ஓட்டு வேறு, முடியலப்பா. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பாரு கமருதீன் என்னவா இருக்கட்டும், அவங்களுடைய கண்டென்ட் வந்து இன்றைக்கி எபிசோடில் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் எபிசோடில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது ஒரு twenty five twenty six minutes வந்து பாரு கமருதீன் கண்டென்ட் தான் இருந்தது. யாரோட கேம் வந்து இங்கே முடிஞ்சு போச்சு நீங்களே சொல்லுங்கள். ஸோ Divya வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரே ஒரு சீனில் சாந்திரா கிட்ட கமருதீன் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து பொங்கி எழுந்தாங்க. குட் டச் பேட் டச் அவளுக்கு தெரியாதா, அவளோட கண்டென்ட் இது, பாரு அப்படி தான் பண்ணுவா, இப்படி தான் பண்ணுவேன், எனக்கு அவளை பற்றி தெரியும், அவள் வந்து கமருதீன் எவிக் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கான்னு சொல்லிட்டு <laughs> டைலாக் பேசினாங்க. இது வந்து Divya கிட்ட வரும், பட்டிமன்றத்துக்கு வரும், இவங்க வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படிலாம் வந்து ஆசைப்பட்டாங்க. ஆனால் அந்த ப்ராப்ளம் வந்து பாரு கமருதீன் சேர்ந்தே வந்து முடிச்சுட்டாங்க. லவ்வர்ஸ்க்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்க தான் செய்யும், நீ யார் அது பேசுறதுக்கு? சரி அதெல்லாம் விடுங்க. இவங்க கொடுத்த இருபது லட்சத்துக்கு வந்து அந்த மார்னிங் சாந்திரா கிட்ட சொன்ன அந்த டைலாகோட முடிஞ்சிச்சு Divyaவோட சீன். இன்னைக்கு கான்ட்ரிபியூஷன் அவ்வளோதான். ஸோ இவங்கெல்லாம் வந்து என்ன கேமுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பாரு கமருதீனை விட்டால் வேறு ஏதாவது கேம் இருக்கா? எஸ்பெஷலி Divya அண்ட் அரோரா வந்துட்டா பெருசாக பேசுறதுக்கு, நான் தான் வந்து கேமை வந்து தாங்கி நிறுத்துவேன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கே வந்து Divya கிட்ட கண்டென்ட் கிடையாது. இவ வந்து பாருவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க பாருங்களேன்.